அதுக்கே நான் என்ன பண்ண முடியும்? பேக் வச்சுட்டு கூப்பிடணுமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம்.
என்ன வெளியே யாருமே இல்லை.
அங்கே போற? வாங்க வாங்க பேசலாம்.
இந்த பக்கம் போகாதீங்கம்மா, என்ன ஆக்க போகுது?
எங்க?
என்ன பாம்பு இருக்கு. பகல் டைம்னாச்சும் தெரியும் பாம்பெல்லாம். நைட் டைம்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்காந்துக்கும். நம்ம எப்படி பார்க்க முடியும்? பாம்பு பிளாக் கலர்ல இருக்கும்,
ம் இருக்கும் காண.
இல்லை கிரீன் கலர்ல கூட இருக்கும்.
கீழே பார்த்து நட.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ம் கோபுரம் நம்ம வீட்டில் வந்துருக்கோம். நம்ம வீட்டில் ஒரு தாட்டி கூட பாம்பு வந்தது இல்லை தானே?
சரி, நிறைய டைம் வந்திருக்குது, நீ வா கம்முன்னு.
எத்தனை டைம் சொல்லுங்க?
Hi friends, hi Mani bro, வாங்க வாங்க welcome.
அம்மா, நம்ம வீட்டில் நிறைய டைம் வந்திருக்கு. ஆனால் நாகப்பாம்பு வந்திருக்கா.
நீ கம்முன்னு வரைய உன் வாயை திருவாயை வச்சுக்கிட்டு லூசு. சும்மா லூஸ் டாக் பண்றதுக்கு தான் லைக்கி.
போகாதீங்கம்மா.
போ நீ வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போ வீட்டுக்கு. வாங்க வாங்க welcome welcome to my life.
Mummy waiting, நானும் வரேன்.
Welcome to my live. வாங்க பேசலாம்.
Ring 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 ring.
என்ன அமைதியாவே இருக்கிறீங்க Mani bro? San hi hi hi, வாங்க வாங்க. டிகேஎஸ் அண்ணா வாங்க, வில்லேஜ் டிகேஎஸ்னா வாங்க. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எங்கே போகிறீங்க வாக்கிங்? ஆமாம், சும்மா அப்படியே நடக்கிறேண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வராதீங்க, நீ வராத, நீ தூங்கு போ. நான் வரவங்கிட்ட பேசுகிறேன், சரியா?
என்னாச்சு கூட கேட்க மாட்டீங்கல்ல?
சிஸ்டர் இப்போ தான் சாப்பிட்டேன், தூங்க போகிறேன் சிஸ்டர். ஓகே ஓகே அண்ணா, தூங்குங்க தூங்குங்க. என்ன ஸ்பெஷல்? நான் வந்து சாப்பிட்டாச்சு. Thank you Anna, thank you. Like போட்டிங்களா? Okay okay okay. நான் இருந்தால் உனக்கு பாதுகாப்பு, புரிந்து கொள். அப்படியா? சரி சரி சரி. நானா சொன்னேன்? நீங்க தான் சொன்னீங்க. வராதீங்கன்னு எதுக்கு சொல்றீங்க? ஹாய் பிரீத்தி, வாங்க வாங்க. ஹாய் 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 அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் அக்கா. என்ன இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கீங்க இவ்வளோ நேரத்துக்கு? வாங்க வாங்க வாங்க. நான் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு ஸ்பெஷல் பிரீத்தி? மணி ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
வாங்க வாங்க, welcome welcome to my live. இன்னும் தூங்கவில்லையா அக்கா? இப்பதான் எங்க வீட்டுக்காரர் வந்தார் அக்கா, சாப்பிட்டாங்க, வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்களா? Okay okay Preethi. கலாட்டா கோபி அண்ணா வாங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கலாட்டா கோபி. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பிரீத்தி சிஸ்டர், முட்டை கிரேவி ரசம் அக்கா, சூப்பர். எனக்கு முட்டை கிரேவினா ரொம்ப பிடிக்கும். சூப்பர் பிரீத்தி. தர்மபுரியிலிருந்து நான் கலை பேசுகிறேன், வாங்கள். இனிய இரவு வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம். நாங்கள் அனைவரும் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க கோபி அண்ணா? எல்லாரும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஒர்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? உங்க ஊர்ல மழை வருதா? ஹாய் கோபி அண்ணா. பிரீத்தி சிஸ்டர் ஹாய் சொல்றாங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாரும். லைக் போட்டு விட்டேன். Thank you thank you Anna. Gopi Anna thank you. நம்ம ஊரில் மழை இல்லை சிஸ்டர். ஓகே கோபி அண்ணா. நம்ம எங்கள் ஊர்லேயும் மழை, நம்ம ஊர்லேயும் இங்கேயும் மழை இல்லைண்ணா. வெயில் தான், பயங்கரமாக வெயில் அடிக்குதுண்ணா. Welcome welcome. ஆ ஆமாம், எனக்கு நிறைய வியூஸ் போகுது. ஆமாம், ம் ஹண்ட்ரட் கே போகுது. நீ என்ன ஃபைவ் கே டென் கேன்னு சொல்கிற? ஹண்ட்ரட் கே போகுது. ஹாய் பிரீத்தி சிஸ்டர், வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க கோபி அண்ணா. மணிகண்டன் ப்ரோ, கோபி அண்ணா உங்கள் லைவுக்கும் மணி ப்ரோ வருவாரா? ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல இது ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கலாட்டா கோபி அண்ணா, உங்கள் லைவுக்கும் தானே மணி ப்ரோ வராரு. அதுக்குள்ளே அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் லைவை தவிர வேற எந்த லைவுக்கும் போக மாட்டாராம். உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. இப்போ தெரிஞ்சிருது இந்த மணி ப்ரோவோட வேலைத்தனம்.
இப்போ அரை வெட்டில் சாப்பிட்டேன், மீதி அப்புறம் சாப்பிடுவேன். சூப்பர் சூப்பர் அண்ணா. அப்படியா? அப்போ பாதி தான் சாப்பிட்டீங்களா? சரி சாப்பிடுங்க, மெதுவா பசிக்கும் போது சாப்பிடுங்க. மணி ப்ரோ ஹாய், சாப்பிட்டாச்சா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரை கேட்டீங்க? கோபி அண்ணாவை தானே கேட்டீங்க மணி ப்ரோ. Welcome welcome. ஆமாம் bro, two K twenty K போகுது கலை ரோஸ்க்கு. ஆமாம், டுவெண்ட்டி கே போகுது. அதுக்கு என்னப்ப? இல்லை, அப்போ லைவுக்கு வரது இல்லையா? சரி சரிண்ணா சரி. நான் கூட லைவுக்கு வருதோ அப்படின்னு நினச்சி தான் கேட்டேன். அவர் சொன்னார், அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேற அவர் தெரிஞ்ச ஒரு மாதிரி ஹாய் சொன்னீங்களா, அதனால. என்னன்னே தெரியல, கை கால் வேற வலிக்குது. செந்திலண்ணா வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க செந்திலண்ணா. தங்கச்சி வாங்க, இரவு வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம். சாப்பிட்டாச்சா செந்திலண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome. எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு ரொம்ப பிஸி ஆட்டம் இருக்குது நீங்க. Welcome அண்ணா, welcome. நீ சொல்லி சொல்லியே எனக்கு சப்ஸ்கிரைபர் கம்மியாகறாங்க, சரியா? நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு நீ கம்முன்னு இருந்தாலே எனக்கு போதும். மணி ப்ரோ, நீ வாயை வச்சுட்டு நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. நீ சொல்லி சொல்லியே சப்ஸ்கிரைபர்லாம் கம்மியாகறாங்க. செந்தில் அண்ணா, தங்கச்சி இன்னைக்கு அரிசி பருப்பு சாதம் சாப்பிட்டேன். Wow super. நானும் இன்னைக்கு அரிசி பருப்பு சாதம் தான் செய்யலான்னு நினச்சேனா, இன்னைக்கு தான் இப்போ தான் மாவு அரைச்சி வச்சு மாவு அரைச்சி வச்சேன். அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டா வெயிட் போடுதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, சரி வேணான்னு சொல்லிட்டு கோதுமை ரவை இருந்துச்சு, அது உப்புமா பண்ணிட்டேன். அவ்வளோதான். கோதுமை ரவை உப்புமாவும் அப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன் கொஞ்சமாக. சூப்பர்ண்ணா. எனக்கும் அரிசி பருப்பு சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இது அப்பளம், அப்படி இல்லைன்னா போட்டி. எங்கள் ஊரில் வந்து அந்த சின்ன வயசுல எல்லாம் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோமே போட்டி, அது ஆட்டு போட்டின்னு நினச்சிடாதீங்க. தான் பார்த்தேன் பார்த்தேன் தங்கச்சி இன்னைக்கு ரொம்ப பிஸி, கோவில் திருவிழா அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா.
பிரீத்தி சிஸ்டர் செ ஹாய் செந்தில் அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது போச்சுடா, என் ராசி சிம்ம ராசி போடு சார். எனக்கு சிம்ம ராசி செட் ஆகிறதில்ல மணி ப்ரோ, எனக்கு சிம்ம ராசி செட் ஆகிறதில்ல. செந்தில் பிரீத்தி பிரீத்தி சிஸ்டர் செந்தில் அண்ணா இனிய இரவு வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க பிரீத்தி சிஸ்டர். வாங்க வாங்க welcome. கலையக்கா இனிய இரவு வணக்கம். பாத்தீங்களா செந்தில் அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வணக்கம் பண்ணிட்டு அப்புறமா நம்மக்கிட்ட வரீங்க பிரீத்தி. ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும். பிரீத்தி சிஸ்டர் வாங்க, இரவு வணக்கம். ஆ கோபி அண்ணா உங்க வீடியோ எல்லாம் super, thank you so much Gopi Anna, thank you. உங்க வீடியோஸும் எல்லாம் சூப்பர். ஏதோ ஒரு காமெடி ஒன்று பண்ணீங்கல்ல, அந்த அதே அது விவேக் காமெடி இல்லடா, ஒரு மாதிரி பேசுவார் விவேக், அது நல்லா இருந்துச்சு. அந்த காமெடி சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தீங்க ரியாக்ஷன். பிரீத்தி சிஸ்டர் கலை அக்கா உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பரோ சூப்பராக இருக்கா, வேற லெவல், சொல்ல வார்த்தைகள் இல்லை அக்கா. அப்படியா பிரீத்தி, ரொம்ப சந்தோஷம், thank you. உங்களோட சந்தோஷம் எங்களோட கனவு. Thank you thank you Preethi. ஏன் செந்தில் அண்ணா டெலிட் பண்ணி விட்டீர்கள் மெசேஜை? நாளை நாற்பது கே சப்ஸ்கிரைபர் குறைய வாழ்த்துக்கலாம். உனக்கு ஐம்பது கே சப்ஸ்கிரைபர் குறைய வாழ்த்துக்கள், சரியா? சே சே நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் நீ வந்து நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் நான் நீ நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். அதனால் உனக்கு வந்து ஐம்பது கே சப்ஸ்கிரைபர் வர என்னுடைய வாழ்த்துக்கள். கோபி அண்ணா அந்த காமெடி எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தீங்க. என்ன சிரிப்பு மணி ப்ரோ உனக்கு? ஆ கோபி அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? நீங்கள் மானிட்டேஷன் பண்ணிட்டீங்களா? வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா கோபி அண்ணா?
ஆமா மணிகண்டன் அண்ணா, பிரீத்தி சிஸ்டர் சொல்றாங்க பாரு, மணிகண்டன் அண்ணா இந்த பச்சை மூஞ்சி நல்லாவே இல்லை. அதுதான் இந்த மணி ப்ரோ ஃபேஸை வைக்க சொன்னா வைக்க மாட்டேனுது. கலை ரோஸ் பட்டு ஆ சரி பரவாயில்ல. நீ வந்து அந்த பொம்மைக்கு பதிலாக உன்னோட ஃபேஸை வை, உன்னோட மூஞ்சி வை. செந்தில் அண்ணா, பிரீத்தி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன், வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம செந்தில் அண்ணா. நாம் இருவரும் வாழ்ந்து காட்டுவோம் யூடியூபில். ஆ கரெக்ட், ஓகே ஓகே, கண்டிப்பா எனக்கும் சேர்த்து வேண்டிக்க. கோயிலுக்கு போனேன்னா சாமி கும்பிடும்போது என்னை விட வந்து கலை வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் வாங்கக்கூடாதுன்னு நினச்சி வேண்டிக்காத. நான் வந்து மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிடுவேன் சரியா? அதனால நானும் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வின் பண்ணணும், மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் சேர்த்து வேண்டி. எங்கன்னா உல்டாவா வேண்டுன அவள் தான் நீ. பிரீத்தி சிஸ்டர் நான் நல்லா இருக்கிறேன். செந்தில் அண்ணா பாப்பாவை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு பிரீத்தி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. செந்தில் அண்ணா, செந்தில் அண்ணா என் பாப்பா எக்ஸாம்லாம் நல்லா எழுதுறாங்க. ஓகே, நீ எத்தனை எப்போ முடியுது எக்ஸாமு பாப்பாக்கு? எப்போ கிளம்புறீங்க? டூர் பஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க, எப்போ கிளம்புறீங்க டூருக்கு? எவ்வளோண்ணா பஸ்ஸுக்கு அமௌண்ட்டு? எல்லாரும் ஷேர் பண்ணிக்குவீங்களா? Welcome welcome. நான் உள்ளேன் அக்கா. சொல்லுங்க பிரீத்தி. எங்க யாரையும் காணோம் பிரீத்தி, எல்லாரும் எங்க போயிட்டாங்க? ஹாய் அன்புகுமார் அண்ணா, ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க, welcome அண்ணா. ஹாய் கலை அழகே, ஹாய் அண்ணா, ஹாய், வாங்க welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க் போயிட்டு வந்துட்டீங்களா? ஆர்ஆர் விளாக்ஸ் வாங்க வாங்க. Hi Kalai, hi sister, hi hi, வாங்க வாங்க, welcome sister. Deepa sister, உங்கள் பேர் தீபா தானேங்க சிஸ்டர்? கரெக்டாக சொல்லிட்டேனா இல்லை மாற்றி சொல்லிட்டேனான்னு கொஞ்சம் சொல்லிடுங்க. நீங்கள் உங்களை பார்க்கும்போது எங்கள் அத்தை ஞாபகம் வருது. எங்கள் அத்தை மாதிரியே இருக்கீங்க அப்படியே. எங்கள் அம்மாவோட தம்பி ஒய்ஃப் அவங்கள மாதிரியே இருக்கீங்க. ஃபேஸ் கட்டு. இரவு இரவு உணவு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுக்கா, சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து என்ன செஞ்சேன்னா உப்புமா, கோதுமை ரவை உப்புமாவும் தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
என்ன அதேதான் தோசையா? Okay okay okay. நான் இன்னைக்கு தோசை இல்லையே, நாளைக்கு தான் தோசை. நாளையிலேருந்து தோசை, இன்னைக்கு வந்து உப்புமா. அப்படியா? கண்டிப்பா. ஆமாங்க, அதே மாதிரி தான் இருக்கீங்க. எங்கள் அத்தை ஞாபகம் தான் வந்துச்சு உங்களை பார்த்ததும். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தேன், அட நம்ம அத்தை மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு. ஏன் இப்படியெல்லாம் மணி ப்ரோ? நீயும் எனக்கு சாமி மாதிரி தான், அழகிய கடவுள். அப்படியா? சரி. நான் சப்பாத்தி. ஓகே ஓகே சிஸ்டர். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு? அன்பு குமாரண்ணா. ஆமா ஆமா ஆமா. ஓகே ஓகே அண்ணா. ஜெய் பிரகாஷ் அண்ணா வாங்க. ஹாய் சிஸ்டர். சிஸ்டர் வாங்க வாங்க. ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? டான்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆடுறீங்களாட்டு இருக்குது. சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க ஜெய் சிஸ்டர். சூப்பரா டான்ஸ் ஆடுனீங்க, நல்லா இருந்துச்சு. இரண்டு குழந்தைகள். ஓகே ஓகேங்க. இர தீபாக்கா உங்களுக்கு இரண்டு குழந்தைகளா? ஓகே. எனக்கு ஒரு பொண்ணுக்கா. என்ன படிக்கிறாங்க உங்க பசங்கெல்லாம், பொண்ணுங்க? அப்படியா? சரி சரி. என்ன சரி சரி? அப்படியா? சரி சரி. மணிகண்டன் அண்ணா எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா அப்படின்னு பிரீத்தி கேக்குறாங்க, பதில் சொல்லுங்க. Thank you sister. உங்களோட நான் பண்றோம். நல்லா காமெடி பண்றீங்க. அட நீங்க வேற, நான் காமெடி பண்றேனா? எனக்கு என்னமோ அப்படி தெரியல சிஸ்டர். அப்படிங்களா? சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. கும்பிடு கும்புசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மாதிரி கும்பிடு கும்புசாமியின் எம்கே விளாக்ஸின் வாழ்த்துக்கள். Thank you thank you so much. U K G Kalai, U K G படிக்கிறாங்களா? Okay sister okay. எனக்கு என் பொண்ணு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. நீ எக்ஸாம் வந்து பதினாறாம் தேதி. மோகன் Kumar T hi baby, hi hi hi, வாங்க welcome. Senthil அண்ணா, தங்கச்சி தவறாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து விட்டது. அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. Like you, thank you so much. Okay Kalai பாருங்க. R R vlogs okay okay sister. லைவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you so much. உங்கள் லைவ் எனக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைச்சா நான் கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வருகிறேன் சிஸ்டர். நீங்கள் எத்தனை மணிக்கு லைவ் போடுறீங்கன்னு சொல்லுங்கள், நான் வருகிறேன்.
கலைரோஸ், ஆபத்து வருது தருமபுரியை நோக்கி. எங்க வருது? நான் இருக்கும்போது எந்த ஆபத்து வருது நான் பார்த்துட்றேன். வரட்டு வரட்டும். R R vlogs good night Kalai, good night sister, good night, bye bye sister. சாப்பிட்டாச்சா sister? Jai sister சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நான் வந்து என்ன சமைச்சேன்னா கோதுமை ரவை உப்புமா, தேங்காய் சட்னி. நீங்கள் என்ன சமைச்சீங்க? ஈவினிங் கலை, ஈவினிங் போடுறீங்களா? Okay okay. எவன்டா அவன்? இடையில வேற குறுக்க ஏன்னா ஒரு தெருநாய் வேற வந்துருச்சே. ஐயோ, என்ன வேணா பேசிட்டு போடா. மோகன்குமார் டி சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Welcome welcome. அவன் என்னமோ பேசிட்டு போகிறான் விடு. குத்த உள்ள மனசு தான் குறுகுறுக்கும், நம்மளுக்கு என்ன? அவன் யாரையா பேசிட்டு போனான்? நான் ஒருத்தி தான் இருக்கேன், என் பேரில் எத்தனை பேர் இருக்காங்க. ஏய் தேவையில்லாத பேசாதடா டேய், ஒழுங்கா பேசுறதுன்னா பேசுங்க, இல்லைன்னா போய் தொலைங்கடா. உங்களுக்குன்னு பேசுறதுக்கு லைவ்ல இருப்பாங்க பாரு, அவங்க கிட்ட போங்க, நல்லா வச்சு செய்வாங்க. சரியா? எஸ் எஸ், ஆமாம், நம்ம மனசு சுத்தமாக இருக்குதா அவள் தான். யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, I don't care. தூக்கி வீசு அவனை. எதுக்கு அவனை வீச சொல்கிற? இரு, அவன் வந்து கமெண்ட் பண்ண பண்ண நம்மளுக்கு கொஞ்சம் வியூஸ் போகுதியா. ஜெய் பிரகாஷ், நெய் சாப்பாடு சிஸ்டர். அப்படிங்களா சிஸ்டர்? நெ நைட்டில் நெய் சாப்பாடு சாப்பிட்டா ஜீரணம் ஆகுதுங்களா? கீ கீ ரைஸ் சாப்பிட்டா? எனக்கு நெய்யே சுத்தமாக பிடிக்காது சிஸ்டர். கீ ரைஸ் தொட்டுக்கிறதுக்கு என்ன சாப்பிட்ட? மோகன்குமார் அண்ணா, இன்னைக்கு கோதுமை ரவை உப்புமா தேங்காய் சட்னி சாப்பிட்டேண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எங்கே போகிறேண்ணா? சும்மா இப்படியே நடக்கிறேண்ணா. தேங்காய் விலை எவ்வளவு அக்கா? இங்கே இங்கே நாப் இங்கே ஐம்பது ரூபா சொன்னாங்க ஒரு இடத்துல, ஒரு இடத்துல நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இரு, நான் அவனை பிளாக் பண்ணிட்டு வந்துடுறேன். இரு அந்த நம்பரை. ம் பிளாக் பண்ணிட்டேன், பிளாக் பண்ணிட்டேன். பிரீத்தி சிஸ்டர், தேங்காய் விலை எவ்வளவு அக்கா? இங்கே நாற்பது ரூபா. அப்படியா பிரீத்தி? இங்கேயும் நாற்பது ரூபா பிரீத்தி ஒரு தேங்காய். இன்னைக்கு தான் வாங்கினேன், நாற்பது ரூபாயா ஒரு தேங்காய் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ விலை ஏறிடுச்சுன்னு தெரியல தேங்காய். ராமசாமி அண்ணா வாங்க வாங்க. நான் ஆறாவது லைக் போட்டேன் சிஸ்டர். ஓகே. நான் எந்த ஊர் தெரியுமா? உங்களை தெரியாமல் இருக்குமா? நீங்கள் தான் திருவண்ணாமலை ராமசாமி, திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமின்னு சொன்னீங்களே, உங்களை தெரியாமல் இருக்குமா? வாங்க வாங்க.
ராமசாமி நான் இந்த லைவுக்கு வரும்போதே லைக் பண்ணிக்கிட்டு லைவுக்கு வாங்க நண்பர்களே. ஓகே, நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி அண்ணா சொல்கிறார்கள். வாருங்கள் வாருங்கள் அண்ணா. இந்த லைவில் நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க நண்பர்களே. ஓகே, நான் திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி. ஆமா ராமசாமி அண்ணா, சில சில தெருநாய்ங்க அந்த மாதிரி பேசுதுங்க. அவன் நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். செந்து ராமசாமி அண்ணா. செந்தில் அண்ணா, தங்கச்சி பாப்பாவுக்கு பதினைந்தாம் தேதி எக்ஸாம் முடியுது. அதுக்கப்புறம் இருபத்தைந்தாம் தேதி இரவு எட்டு மணிக்கு கிளம்புறோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ஒருத்தருக்கு. ஓ ஓகே ஓகே நான் சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்தா? சாப்பாடு அப்புறம் மற்ற செலவு இதர செலவெல்லாம் நம்மளே பார்த்துக்கணும். ஆ பஸ் செலவு மட்டுமா இல்லை எல்லாம் சேர்ந்தான்னு சொல்லுங்கள். மோகன் குமார், உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ வேணும் கோகனட்? நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்களா? தோப்பு வச்சுருக்கீங்களா? தென்னந்தோப்பு எதுனா இருந்தால் எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. தேங்காய் இங்கே ஒரு தேங்காய் வந்து நாற்பது ரூபா சொல்கிறாங்க மோகன் அண்ணா. தேங்காய் இல்லாமலாம் என்னால் சமைக்கவே முடியாது. காய் பொரியல் பண்ண தினமும் பொரியல் செய்கிறோமா, தேங்காய் போடாமல் நம்மளால் வேலையே ஓடாது. ராமசாமி அண்ணா, புதிய உறவுகளே வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதை பின் பண்ணுங்க சிஸ்டர். மணி ப்ரோ, சரி சரி, யாரும் அவனை கண்டு கொள்ள வேண்டாம், லூசு லூசு அவன். ஆமாம் மணி ப்ரோ, கரெக்டாக சொன்னேன். ஓ ஜெய் பிரகாஷ் அண்ணா, அவருக்கு அதுதான் பிடிக்கும் அப்படிங்களா சிஸ்டர்? ஓகே ஓகே. நெய்யை நெய் சாதம் முக்கால்வாசி நான் நெய்யே எனக்கு பிடிக்காது. இந்த காய் சாதத்துக்கு வெஜிடபிள். மணி ப்ரோ, உங்கள் ஊரில் இருபத்தொம்போது ரூபாயா ஒரு தேங்காவா? பரவாயில்லையே, எங்கள் ஊரில் மட்டும் ஏன் இப்படி விற்கிறாங்க அநியாய விலை? ராமசாமி அண்ணா, இரவு நீ சாப்பிட்டியா சிஸ்டர்? என்ன சாப்பாடு? ராமசாமி அண்ணா, நான் உப்புமா சாப்பிட்டேன் ராமசாமி அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கோதுமை ரவை உப்புமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பிரீத்தி சிஸ்டர், ஒரு பொருள் விலை அதிகரிக்கும் போது அக்கா அந்த பொருள் குறைவா இருக்குன்னு அர்த்தம் அக்கா. அப்படியா? பார்த்துக்க பிரீத்தி, நாற்பது ரூபா சொல்கிறாங்க பிரீத்தி ஒரு தேங்காய் நாற்பது ரூபாய்க்கு. வாங்க வாங்க, தஞ்சாவூரிலிருந்து மணி. அப்படியா? ஓகே ஓகே மணி ப்ரோ, தஞ்சாவூர்லேருந்து மணி ப்ரோவா? சரி சரி, வாங்க வாங்க. மோகனண்ணா, அஞ்சு டு பத்து ருபீஸ். அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா தானா? ஓகே ஓகே ஓகே, வாங்க. நான் விவசாயி. ஹாய் ஹாய் சபரி அண்ணா, வாருங்கள் வாருங்கள். Welcome welcome. Hi hi, வாங்க. லைக் போட்டிங்களா? Thank you so much. Ramasamy அண்ணா, என்ன சிஸ்டர் வாக்கிங்? சும்மா அப்படியே வாக்கிங் நடந்தேண்ணா. வாக்கிங் நான் நடக்கிற பேர் வாக்கிங் இல்லை, சும்மா சாப்பிட்டுட்டு உட்காரக்கூடாதேங்கிறதுக்கு.